பல்கலைக்கழகங்கள் வந்து கவர்னருடைய ரவியினுடைய பிடிக்கு போனது பிறகு தான் இது ஆரம்பம் ஆயிருக்குது. அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு நடந்த குற்றத்தை பற்றி நீங்கள் பேசலை, அதுக்கு துணைவேந்தர் தான் பொறுப்புங்கிறப்ப இன்றைக்கு நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க. ரெண்டு நாளாக நானும் பார்க்குறேன், ஒரு மீடியா போக மாட்டேங்குது. அவ்வளோ கட்டுப்பாடாக நின்றுட்டு கவர்னரை காப்பாற்றுறீங்க, துணைவேந்தரை காப்பாற்றுறீங்க. அது ஏன் அப்படி? இன்னைக்கு பார்க்குற ஒரு செய்தி, யார் யாரோ வழக்கறிஞர்களாக வழக்கு போட்டிருக்காங்க, துணைவேந்தரையும் இணைத்து கொண்டார்களாம். அது செய்தி. துணைவேந்தரை தான் இணைச்சிக்கணும், துணைவேந்தர் தான் பதில் சொல்லணும். முதல் குற்றவாளி அவர், உயர்கல்வித்துறை அமைச்சர் உள்ளே விட மாட்டேன்ட்டார் இந்த ரவி. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அதுக்கு பொறுப்பெடுத்துக்க முடியும்? annamalai கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, குற்றவாளியை வந்து பிடிக்கிறாங்க, பிடிச்ச பத்தாவது நிமிஷம் அவர் வந்து திமுக காரரோட இருந்த ஃபோட்டோ இவர்கிட்ட போய் என்னென்னவோ ஷோ பண்ணிட்டார். அதில் உண்மையிலேயே ஏதோ ஏன் அந்த பட உலகத்தை விட்டு வெளியே வந்தார்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் நடித்த ஒரு படம் பார்த்துருக்கேன், ஒரு காட்சியை மாத்திரம் பார்த்துருக்கேன். நீச்சலுடைய பெண்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குற சீன் ஒன்று போட்டப்போ வந்து பெருசாக வைரலாக வந்தது. இதை வச்சுக்கிட்டு விளம்பரத்தை எடுக்கிறார், தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கார், கவர்னரை காப்பாற்றுறதுக்கு. இப்போ கவர்னர்கிட்ட போய் சொல்லுவார், உன்னை காப்பாற்றணும் நான் தேச திருப்பி விட்டேன், அதனால் இதை வந்து மேலிடத்தில் சொல்லி என்னை பதவியை நீடிக்கிறதுக்கு வழியை பாருங்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. துணைவேந்தர் தான் அதுக்கு பொறுப்புங்கிறதுல திசை திருப்பி அவரை நியமித்த கவர்னர் அதுக்கு பதில் சொல்லுங்கிறத திசை திருப்புறதுக்காக தான் இந்த கோமாளித்தனமான வேலையை அவர் பண்ணியிருக்கிறார்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். annamalai அவர்கள் அந்த பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த வன்கொடுமையை அடுத்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தினார். சவுக்கால அடிச்சுக்கிட்டாரு. இனிமேல் நான் திமுக ஆட்சியிலிருந்து இறங்கும் வரை செருப்பு போட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார். இது பல்வேறு கட்சி தலைவர்களும் அவரை விமர்சிக்கிறாங்க. லண்டனில் போய் தான் படிச்சுட்டு வந்தாரான்னு கேட்டு பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இல்லை, பாஜகவில் இருந்த ஒரு முன்னாள் நிர்வாகின்னு சொல்லலாம், திருச்சி சூர்யா அவர்கள் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அதாவது annamalai அவர்கள் தான் வந்ததுக்கு பிறகு கட்சி வளர்ந்துட்டுன்னு சொல்கிறாரு, ஆனால் கட்சி வளரலை, அவருடைய சொத்து மதிப்பு தான் உயர்ந்திருக்குன்னு சொல்லி பல்வேறு லிஸ்ட்டு போட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இவ்வளோ கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாரு, தங்க கடத்தல், ஆரூத்ரா கடத்தல்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை அவர் பேசுகிறாரு. அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவர் வந்து திசை மாற்றம் தான் இது பண்ணுறாருன்னு பார்க்குறீங்களா?
வேற என்ன இதில் வெள்ளிடமலையாக தெரியுது. சவுக்கை வந்து அடிச்சுக்கிறதா இருந்தால் இவரே அடிச்சுக்கிறாரு, வேற ஒருத்தரை விட்டு அடிக்கணும். அவ்வளோ தீவிரமான ஒரு இது இருக்குதுன்னா, கோபம் இருக்குதுன்னா என்னை சவுக்கால் அடிங்கள்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கொடுத்து அடிக்க வச்சிருக்கணும். அது அந்த சவுக்கில் இவரே அடிச்சுக்கிறாரு, அது பஞ்சில் செஞ்ச சவுக்கு, அது பிரிஞ்சுக்கிட்டு உழுவுது கீழே, அவர் எடுத்து போ மா போட்டுக்கிறாரு. அப்புறம் ஒரு நாலு அஞ்சு பேரும் அதை சுற்றி நிற்கிறாங்க. அந்த போராட்டத்தை பார்க்குறவங்களும் ஒரு ஆறு ஆறு பேர் தான் நிற்கிறாங்க. அவங்க ஓடி வந்து அதை தடுக்கிறாங்களாம். என்னென்னவோ ஷோ பண்ணிட்டார். அதில் உண்மையிலேயே அவர் ஏதோ ஏன் அந்த பட உலகத்தை விட்டு வெளியே வந்தார்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் நடித்த ஒரு படம் பார்த்துருக்கேன், ஒரு காட்சியை மாத்திரம் பார்த்துருக்கேன். நீச்சலுடைய பெண்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குற சீன் ஒன்று போட்டப்போ வந்து பெருசாக வைரலாக வந்தது. அதை பார்த்துருக்கேன். அவர் ஏன் சினிமா விட்டு வந்தார்னு தெரியல. இவ்வளோ நல்ல ஐடியாஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மழை பெஞ்ச போது தண்ணி தேங்கி நிற்கிதுங்கிறதுக்கு காட்டுறதுக்காக கணுக்கால் அளவு தண்ணியில் ஒரு போட் ஓட்டிக்கிட்டு போனார்.
எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டாங்க, நிவாரண உதவிகளை எடுத்துகிட்டு வர்றாருன்னு பார்த்தாக்கா வெத்து போட்டை ஓட்டிகிட்டு வர்றாரு. கூட நாலு பேர் தரையில் நடந்து வர்றாங்க. தண்ணி ரொம்ப மக்கள் நடக்க முடியாமல் காட்டுறதுக்காக எடுக்க விட்டு படத்தில் நாலு பேர் கூட நடந்து வர்றாங்க, இவர் மாத்திரம் போட்டில் போகிறாரு. அதுக்கு அந்த காமெடி சீனுக்கு ஈக்குவலாக நான் இன்னொரு காமெடி சீன் எடுக்கவே முடியாதுன்னு நினச்சேன். அவரை காமெடி சீன் அவரே பீட் பண்ணிட்டார் இந்த சவுக்கால் அடிக்கிற சீனில். ஓ, அதாவது இது அதை பார்த்தவங்க சிரிக்காதவங்களே கிடையாது. இன்றைக்கி அப்போ அப்பேற்பட்ட ஒரு கோமாளித்தனத்துடைய உச்சத்துக்கு போயிட்டார். இன்றைக்கி அவர் அடிச்சுக்கிறதுக்கு, காமெடியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு போயிருக்காரு. இதில் என்ன ஆச்சுன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பிரச்சனை ஓரம் கட்டப்பட்டு விட்டது. இவர் அடித்த கோமாளித்தனம் தான் எனக்கு பேசப்படுற பொருளாக மாறி.
இல்லை, இதுவே அவருடைய ஊழல் பட்டியலை மறைக்கிறதுக்காக அந்த ஐடி ரைடெல்லாம் திட்டத்தை
இல்லை, இதில் வந்து அவர் ஊழல் பட்டியலில் அடுத்தது இந்த பெண்ணினுடைய இந்த விவகாரத்தையே மறைக்கிறதுக்கு தான் இவ்வளோ அவர் பண்ணுறாரு. ஏன்னா இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது வந்து துணைவேந்தர். இன்றைக்கி வரலும் ஒரு மீடியா உங்கள் நீங்கள் உட்பட யாரும் அந்த துணைவேந்தர்கிட்ட போய் பேட்டி பா காணவே இல்லை. அவர் தானே பதில் சொல்லணும். அவருக்கு கீழே தானே பல்கலைக்கழகம் இருக்குது. இப்படி நடந்திருக்குது, என்ன என்ன இது பண்ணிக்க, இது உங்களுடைய ரியாக்ஷன் என்னன்னு யாராவது போய் கேட்டிங்களா? அந்த துணைவேந்தரை பற்றி யா இந்த நிமிஷம் வரலும் ஒரு செய்தி வரலையே, இந்த நிமிஷம் வரலும் ஒரு செய்தி வரலையே. அந்த துணைவேந்தரை நியமித்தவர் கவர்னர். கவர்னர் இதுக்கு கவர்னர் மாளிகையிலேருந்து இதுக்கு ஒரு ப பதில் வந்திருக்க வேணாமா? மற்ற காலத்தில் இருந்த முன்னாடியெல்லாம் க பல்கலைக்கழக க வேந்தராக கவர்னர் இருந்தாலும் கூட யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தான் பல்கலைக்கழகம் இருந்தது. நான் ஒரு பல்கலைக்கழகத்தில் பதிவாளராக இருந்திருக்கேன், கண்ட்ரோலராக இருந்திருக்கேன். எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் நான் கண்ட்ரோலராக இருந்திருக்கிறேன். சென்னை பல்கலை சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து பல்கலைக்கழகம் இருக்கும், அதனுடைய பதிவாளராக இருந்திருக்கேன். எனக்கு எங்களுக்கு தெரியும் அது என்னன்னு. கவர்னர்கள் கவர்னர்கள் வந்து ஒரு ஒரு அலங்கார இதாக தான் இருந்தாங்க, ஜனாதிபதி மாதிரி. ஆனால் இன்றைக்கி ரவி வந்ததுக்கு பிறகு முழுக்க முழுக்க அரசனுடைய பிடியிலிருந்து பல்கலைக்கழகத்தை எடுத்துட்டார் வெளியே. துணைவேந்தர் நியமனமெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சொல்லாமே அவர் நியமித்தார், பதிவாளர் அவர் நியமித்தார். இன்றைக்கி இருக்கிற துணைவேந்தர் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள், ஆசிரியர்களாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிமிஷம் வரையிலும் அந்த துணைவேந்தர் வெளியில் வரவும் இல்லை, க தலையை காட்டவும் இல்லை. என்ன அர்த்தம்? ஏன் அவர்கிட்ட யாரும் போய் விசாரிக்கலை? அதை திசை திருப்பி துணைவேந்தர் தான் அதுக்கு பொறுப்புங்கிறதுலேருந்து திசை திருப்பி அதுக்கு பா கார அதை அவரை நியமித்த கவர்னர் அதுக்கு பதில் சொல்லுங்கிறத திசை திருப்புறதுக்காக தான் இந்த கோமாளித்தனமான வேலையை அவர் பண்ணியிருக்கிறார். அது போக அவர் மேலே இருக்கிற இந்த இந்த குற்றச்சாட்டுகள். சரி, சூர்யாவுடைய பேச்சுக்களை தான் வந்து நம்ம ஏற்றுக்கிறோமாங்கிறது வேறு விஷயம். பட் விஷயங்களை அவர் சொல்கிறார். ஆனால் அது அவர் அவர் பேசுகிறது இப்போ எனக்கு கூட அந்த பேர் உண்டு.
நண்பர்கள்ங்கிற முறையில் பல அந்தரங்கங்களை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அதை சில சமயங்களில் நான் பகிரங்கமாக பகிர்ந்துக்கிட்டேன். அப்போ எனக்கு வந்து உண்மையை சொல்லணுன்னாக்கா ராதாரவி தான் எனக்கு சொன்னார், நீ ஒரு நண்பன்னு சொல்லி என்னுடைய அந்தரங்கங்களை சொல்கிறேன், அதை வந்து இப்போ மீடியாவில் சொன்னால் என்ன அர்த்தம், ஒரு நம்பிக்கை துரோகம் இல்லையான்னார். எனக்கு அப்போ தான் செருப்பு அடித்த மாதிரி இருந்தது. அது மாதிரி தான் திருச்சி சூர்யா நம்பி அவர் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அது உண்மைகள் தான், அவர் சொல்கிறது பூரா உண்மைகள் தான். ஏன்னா அவருக்கு தான் தெரியும் எல்லாமே. நம்பி உங்ககிட்ட சொன்னதை இப்படி வெளிவிடலாமாங்கிறது ஒரு கேள்வி இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அவர் செய்த சொல்லியிருக்கிற செய்தியின் மூலமாக அண்ணாமலையுடைய மக்களுக்கு ஏற்கனவே இருந்த சந்தேகத்துக்கு இதெல்லாம் சான்றுகள். ஆமாம், அந்த சந்தேகம் உண்மைதான், சந்தேகம் இல்லை அது நிஜம்தான் அப்படிங்கிறதுக்கு திருச்சி சூர்யாவுடைய ஸ்டேட்மெண்ட்டு வாக்குமூலம் ஒரு ஆதாரமாக அமையுது. நீங்கள் அவருடைய போராட்டத்துக்கு அடிப்படை காரணம் ரெண்டு மூணு விஷயங்க. அவருடைய தலைமையை வந்து மாற்றுறதுக்கான இது வந்து அவருக்கு வந்து சரியான அதிகாரமும் இதுவும் கொடுக்கல. அவரை தலைமையிலேருந்து மாற்றிடுவாங்கிற ஒரு தகவல் அவருக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதை திசை திருப்புறத்துக்காகவும் இந்த தலைமையை வந்து த கவனத்தை ஈர்க்கிறதுக்காக நான் இவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னை விட்டுறாதீங்கிறதுக்காக ஒரு அதை நான் செய்கிறாரு. அடுத்தது அவர் மேலே ஏற நிறைய சொத்து குவிப்பு வள பிரச்சாரங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் போய் அதிலிருந்து திசை திருப்புறதுக்காகவும் இந்த குற்றம் நடந்திருக்கிறதுக்கு அடி காரணமாக இருந்த பொறுப்பெடுக்க வேண்டிய துணைவேந்தரும் கவர்னர் மேலேயும் அந்த போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த மூணையும் திசை திருப்புறதுக்காக தான் இந்த போராட்டத்தை நடத்தி உங்களை எல்லாம் மீடியாவை பூரா வந்து அந்த போராட்டத்து மேலே கான்சன்ட்ரேட் பண்ண வச்சு, அன்றைக்கி அந்த பெண்ணுக்கு நடந்த குற்றத்தை பற்றி நீங்கள் பேசலை, அதுக்கு துணைவேந்தர் தான் பொறுப்புங்கிறப்ப இன்றைக்கி நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க. ரெண்டு நாளாக நானும் பார்க்குறேன், ஒரு மீடியா போக மாட்டேங்குது. அவ்வளோ தி கட்டுப்பாடாக நின்றுட்டு கவர்னரை காப்பாற்றுறீங்க, துணைவேந்தரை காப்பாற்றுறீங்க. அது ஏன் அப்படி? உங்களுக்கு அவங்களுக்கு என்ன மத்தியில் அப்படின்னு ஒரு உறவு? இதில் நியாயத்தை கொண்டு வரதுக்கு நீங்களும் ஒன்று முயற்சி பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலையே. இதை வச்சுக்கிட்டு கவர்னர் மேலே வந்துடக்கூடாது, துணைவேந்தர். இன்னைக்கு வந்து ஏங்க ஒரு துணைவேந்தர்கிட்ட யாரும் போய் பேச மாட்டேங்கிறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? இப்போ விஷயம் நடந்தவுடனே அங்கே தானே நீங்கள் போயிருக்கணும், அங்கே தானே போயிருக்கணும். அங்கே போகவே இல்லை, இது வரலும் போகலையே. இன்றைக்கி பார்க்குற ஒரு செய்தி, யார் யாரோ வழக்கறிஞர்களாக வழக்கு போட்டிருக்காங்க, துணைவேந்தரையும் இணைத்து கொண்டார்களாம். அது செய்தி. துணைவேந்தரை தான் இணைச்சிக்கணும், துணைவேந்தர் தான் பதில் சொல்லணும். முதல் குற்றவாளி அவர். அதை விட்டுட்டு அவர் அந்த கோவிச்செழியன் வந்து பதில் சொல்கிறது எனக்கு நான் ஏற்றுக்கல. அவரை உள்ளேயே விட மாட்டேன்ட்டார். உயர்கல்வித்துறை அமைச்சரும் உள்ளேயே விட மாட்டேன்ட்டார் இந்த ரவி. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அதுக்கு பொறுப்பெடுத்துக்க முடியும்? ஆனால் இது இந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்கன்னா தமிழக அரசு போலீஸ் குற்றச்சாட்டுனா ஒரு ஒரு மூணு மணி நேரத்தில் பிடிச்சிட்டாங்க. அந்த ஆளு ஒத்துக்கிட்டான், நடந்ததை ஒத்துக்கிட்டான்.
இல்லை, அதுலேயே அவர் சொல்கிறாரு, annamalai அவர்களை வந்து மேலிடம் வந்து கைவிட்டுருச்சு, சீக்கிரம் மாற்றப்படுவார், அதனால தான் இது மாதிரியான ஸ்டண்ட்லாம் நடக்குதுன்னு சொல்கிறார்.
அது ஒரு உண்மை, அது ஒரு உண்மை. நேற்றே நான் அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அவர் வந்து அவருடைய தலைமை அப்போ லண்டன்லேருந்து அவர் லண்டனுக்கே ஏன் போனார்னு யாருக்குமே தெரியல. லண்டனில் அவர் என்ன செஞ்சாருன்னு தெரியல. எந்த பல்கலைக்கழகத்தில் போய் படித்தார், என்ன ட்ரைனிங் எடுத்தார், யாருக்குமே ஒன்றும் தெரியல. லண்டனுக்கு ஏன் போனார், லண்டனுக்கே போனாராங்கிறது ஒரு கேள்வி இருக்குது.
புகைப்படம்லாம் வெளியிட்டார்ல,
வந்ததா புகைப்படம்லாம் வந்ததா? சரி, நீங்கள் பார்த்துருந்தா சரி, நாங்கள் எங்கள் கண்ணுக்கு தெரியல, எங்கள் நான் பார்த்த இந்த சேனல்லையும் இல்லை. அப்போ லண்டன் போயிருக்காரு. லண்டன் எதுக்கு போனார்? எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார்?
அரசியல் படிக்கிறதுக்காக போனார்.
ஆ அது அந்த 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 படித்த ஆசிரியர்களோட நான் ரெண்டு மூணு ஃபோட்டோ போட்டிருக்கலாம் இல்லை. அந்த எந்த யூனிவர்சிட்டியில் படித்தார் அதை?
இல்லை, அவரே சொல்கிறார்ல பத்திரிகையில், சார் லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அரசியல் தெளிவு அதிகமாக இருக்குது,
அதுதான் இது, அந்த தெளிவு தான் இப்போ தெரியுது, எவ்வளோ தெளிவாக இருக்காருன்னு தெரியுது. அதான் எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றைக்கி சொல்கிறாங்களே பல பேர், நான் மாத்திரம் இல்லை, எல்லா ஊடகவியலாளர்களும் அதைத்தான் சொல்கிறாங்க. அவர் என்னமோ ஆகிட்டார், ஒரு டாக்டரை பார்க்க சொல்லுங்கிறதா. ஒரு டாக்டருங்கிற மூலம் என்னுடைய அட்வைஸ் அதுதான். போய் செக்கப் பண்ணிக்க, ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்க, நல்லது. உங்கள் குடும்பத்துக்கு நான் சொல்கிறேன், it's not all right. இப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான ஒரு போராட்டத்தை நடத்துகிறார். விசித்திரமான ஒரு போராட்டத்தினால தான் அது பேர் வந்துருக்குது. அந்த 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 விளம்பரத்தை அவர் வாங்கிட்டார். அவர் என்ன ஏபிக்கா பண்ணாரோ ஆகர் அவர் அந்த திருச்சி சூர்யா உணர்வு பூர்வமாக பண்ணலிங்க.
ரொம்ப உணர்வுபூர்வமாக பண்ணுறாரு,
உணர்வு பூர்வமாக பண்ணுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு இறந்த ஒரு வீட்டில் வந்து பார் அடிச்சுக்கிட்டு அழுகுறவங்களாம் இருப்பாங்க.
அதை கிண்டல் பண்ணலாமான்னு கேட்குறாங்க பாஜகக்காரங்க.
இல்லை இல்லை, அவங்க கிண்டல் பண்ணுற மாதிரி அவர் ஏன் நடந்துக்கிறாரு? ஏதோ சட்டையை கழட்டிட்டு ஒரு வீட்டுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு தானே அடிச்சுக்கிறார், தானே அடிச்சுக்கிறார். யார் நிஜமான இது கோபம் இருந்ததுன்னா சவுக்கால் அடிச்சுக்கணும். அந்த சவுக்கு எத்தனை சவுக்கு இருக்குது? கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேன்ல, பிரமாதமாக அடிச்சிருப்பேன். இந்த கோவம் எனக்கு தான் இருக்குது. ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்துருக்குதுங்கிற கோவம் எனக்கு தான் இருக்குது. அதான் அந்த பாதிக்கப்பட்டவனுடைய இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இதை நியாயப்படுத்திட முடியாது. இவன் எப்படி அடிக்கடி உள்ளே போனான்? அந்த பல்கலைக்கழகம் உங்களுக்கு தெரியும், கிலோ கணக்கில் உள்ளே நடக்கிற தூரம். பட் இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது, இப்படி வந்து பாதுகாப்பு இல்லாமல் அந்த பல்கலைக்கழகத்தை நீ வச்சுக்கிட்டு இருக்கிறியே, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இதுவெல்லாம் அந்த மாதிரி சம்பவம் நடக்கவே இல்லையே. ஆளுநர் ரவியால் நியக்க நியமிக்கப்பட்ட இந்த துணைவேந்தர் வந்த பிறகு தான் அந்த சம்பவமே நடக்குது. அப்படின்னா என்ன ஆச்சு? வேற எந்த பல்கலைக்கழகத்திலையும் தான் நடக்கலையே, இதுவரையிலும் இல்லையே, இப்போ எப்படி வந்தது? பல்கலைக்கழகங்கள் வந்து கவர்னருடைய ரவியினுடைய பிடிக்கு போனது பிறகு தான் இது ஆரம்பம் ஆயிருக்குது. ஒரு வகையில் இன்னொன்று பார்க்கலாம், ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஒரே நாடை கொண்டு வரதுக்கு பாஜக முயற்சிக்கு தான் சொல்லலாம். ஏன்னா அப்போ உத்தரப்பிரதேசத்தில் இதெல்லாம் சர்வசாதாரணமான ஒரு விஷயம். கோயிலுக்குள்ளாரே ஒரு பெண்ணை கற்பழிக்கிறாங்க, அதை கேள்வி கேட்கறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை போனால் அதை எதிர்த்து பாஜக அந்த ஆளுங்கட்சி எம்எல்ஏ வந்து ஊர்வலம் போகிறாரு, நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு போகிறாரு. அதனால் உத்தரப்பிரதேசத்துலேயே பாஜக ஆள்ற மாநிலங்களில் இது நடந்தாக்கா யாரும் ஆச்சரியப்பட மாட்டாங்க. அதாவது அங்கே அன்றாடம் நடக்கிற ஒரு விஷயம். அது மாதிரி அந்த ஒரே நாடுங்கிற திட்டத்தின் கீழே இதை கொண்டு வர்றாங்களாங்கிறது பார்க்கணும். அடுத்த கேள்வி annamalai கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. ஆளை குற்றவாளியை வந்து பிடிக்கிறாங்க, பிடிச்ச பத்தாவது நிமிஷம் அவர் வந்து திமுக காரரோட இருந்த ஃபோட்டோ இவர்கிட்ட போய் வந்தது.
ஆக இவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு, வச்சு ரெடியாக வச்சுருந்துருக்கார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பெட்ரோல் வெடிகுண்டு வந்து கமலாலயத்தில் போட்டாங்க. அக்கம்பக்கத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு கூட தெரியல. பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற annamalai அடுத்த நிமிஷம் வந்து அங்கே நிற்கிறார். எப்படி இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் அவருக்கு எல்லாமே முன்கூட்டியே தெரியுது? இது ஒரு கேள்வி இருக்குது. போலீஸ் இதெல்லாம் விசாரிக்கணும்.
annamalai கூட சுத்தின திருச்சி தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்.
யா இது இந்த இந்த கேள்வியெல்லாம் நானும் வைக்கிறேன். யார் எல்லாருமே வைப்பாங்கங்க, யாருமே போ கேட்பாங்க.
இல்லை, அவர் வந்து தன்னுடைய அவர் ஏற்கனவே annamalai அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய செலவுகள் வந்து அதிகமாக இருக்குது, என்னால் செலவு பண்ண முடியாதுங்கன்னா என்னுடைய நண்பர்கள் தான் செலவு பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் மீது இவ்வளவு அடுக்கடுக்கான ஊழல் பட்டியல்கள்லாம் ஏற்புடையதா?
அவர் இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரர்ல அவர் ஒருத்தர் இருக்கிறாங்க. அப்போ பாப்பா பாஜக ஆஃபீஸுக்கிட்ட நீங்கள் கமலாலயத்துக்கு போங்க, அங்கே ஒரு பெரிய கூட்டம் நின்றுக்கிட்டு இருக்கும். சாலையே வந்து கொஞ்சம் குறுகலான ரோடு, அவர் ரொம்ப ஒழிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் அந்த காவி துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு இதாக ரொம்ப கட்சிக்கு தொண்டர், நான் கட்சி தொண்டர்களாக நினச்சிக்கிட்டேன். அவங்க என்ன பேச, ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அங்கே போகும்போது உள்ள அந்த கதவை திறக்கிறதுக்குள்ள நான் அந்த வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்ருப்பேன். என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்த்தா, என்னங்க இன்றைக்கி அந்த டெண்டர் நமக்கு வந்துருமா? அவர் சொல்லிட்டாருங்க, பேசிட்டாரு, இன்றைக்கி கிடச்சிரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்த்துடலாம். ஏங்க அந்த பணம் அந்த க டெண்டருக்கு இதுக்கு கிளியராக இருந்த காசு வருமா? இந்த மாதிரி ஆட்கள் தான். அது ஒரு கமிஷன் ஏஜென்ட் ஆஃபீஸ் மாதிரி தான் இருக்குது. அங்கே நிற்கிறவங்க பூரா இப்போ ஒன்றிய அரசில் இருக்கிற டெண்டரை வாங்குறதுக்கும் டெண்டர் கிளியராகி பணம் வாங்குறதுக்கும் இதுக்கு இதுக்கு தான் அங்கே நிற்கிற குரோடு. நான் கூட கட்சி கூட்டம் வந்து அடியே அப்படியே பாஜக பெருசாக வளர்ந்துருச்சாங்கன்னு பார்த்தா இவங்க தான் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றியத்தில் ஆட்சியில் வந்து பாஜக போச்சுன்னா கமலாலயத்தில் ஈ காக்கா இருக்காது. அதுதான் அங்கே நிலைமை. கட்சி வளர்ந்துருச்சு, கட்சி வளர்ந்துருச்சுங்க, அவருடைய விளம்பரம் வளர்ந்துருக்குது, அவ்வளோதான்.
நண்பர்கள்ட்ட வேங்க தானே சொல்கிறார்.
நண்பர்கள் யார்? நண்பர்கள் ஏன் கொடுக்குறாங்க? இவரால் லாபம் இருக்கிறதுனால தானே கொடுக்குறாங்க. நான் ஒருத்தங்கிட்ட போய் கடன் கேட்டால் கொடுத்துருவானா? என்னால் ஏதாவது ஒரு லாபம் இருக்குன்னு திருப்பி கொடுக்க முடியுங்கிற சக்தி இருக்குதுங்கிற தெரிஞ்சு தானே கொடுப்பாங்க. இவர்கிட்ட கோடி கணக்கில் கொடுக்குறாங்கன்னு என்ன அர்த்தம்? ஒன்றிய அரசில் வேணுங்கிறத சலுகைகளை வாங்கி கொடுக்குறாருங்கிற காரணத்தினால தான் அவங்க செலவு பண்ணுறாங்க. பச்சையாக சொல்லணுன்னாக்கா அவர் அங்கே சலுகைகளை வாங்கி கொடுத்து அதுக்கான பணத்தை வாங்கிக்கிறாருன்னு அர்த்தம். அவரே ஒப்புது. அந்த அந்த வாக்குமூலத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறது அதுதான். ஒன்றியத்தில் ஒன்றிய அரசில் சலுகைகளை வாங்கி கொடுத்து அதை அந்த காசை வச்சுட்டு தான் அவர் பொழப்பு நடத்துகிறாருங்கிறத அவர் சொல்கிறார்.
ஆனால் இந்த விஷயத்தில் வந்து திமுகவை நோக்கியே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிற எப்படி பார்க்குறீங்க? இந்த பல்கலைக்கழகம் வந்து உடனடியாக கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. காவல் ஆணையரும் சரி, கோவி செழியன் அமைச்சர் கோவி செழியனும் மாற்றி மாற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லி annamalai தொடர்ச்சியாக திமுகவை இந்த விஷயத்தில் உள்ள
இதில் வந்து திமுக அரசாங்கத்தை பேசவே முடியாதுங்க. பல்கலைக்கழகம் முழுக்க முழுக்க கவர்னர் ரவி கீழே இருக்குது.
பட்டமளிப்பு விழாவுக்கு கூட அமைச்சரை கூப்பிடலை அவங்க. பட்டமளிப்பு விழாவுக்கு கூட அவங்க மாநில அரசு அவங்க இது பண்ணல. அப்படி இருக்கும்போது பொ முழு பொறுப்பும் கவர்னர்கிட்ட தான் இருக்குது. கவர்னர் தான் பொறுப்பெடுத்துக்கணும். அதை திசை திருப்புறதுக்காக தான் இந்த போராட்டமெல்லாம் நடந்தது. கவர்னர் மேலே வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அப்படி இப்படிங்கிறாங்க. இதில் வந்து அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு தான் எந்த உரிமையும் கொடுக்கலையே கவர்னர். அதுக்கான மசோதாவை நிறைவேற்றி அமைச்ச போது அந்த க கையெழுத்து போடாமல் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காருல்ல. அப்படி இருக்கும்போது பூரா பொறுப்பும் க ரவி தானே பதில் சொல்லணும். இன்னைக்கு ஊரில் ஆளை காணோமே, எங்கே போனாருன்னு தெரியலையே. துணைவேந்தர் விடுங்க, கவர்னர் விடுங்க, துணைவேந்தர் என்ன பண்ணுறார், பதிவாளர் என்ன பண்ணுறார், அவங்கக்கிட்ட நீங்கள் முதல்ல போய் கேட்டுங்க. annamalai கிட்ட ஏன் போய் நீங்கள் கேட்குறீங்க? நீங்களும் அதை சேர்ந்து கவர்னரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்கிற சந்தேகம் உங்கள் ஊடகத்துக்கு மேலேயே எனக்கு வருது.
குற்றவாளியை திமுக காப்பாற்றிக்கிட்டே இருக்கு.
குற்றவாளியை திமுக காப்பாற்றுனா அந்த குற்றவாளி எப்படி குற்றத்தை செஞ்சான்? திமுக காப்பாற்றுறதுக்கு என்ன ஆதாரம் சொல்லுங்கள்.
புகைப்படத்தை வெளியிடுறாருல அண்ணா.
புகைப்படம் நானும் இருக்கிறேங்க. அந்த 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 புகைப்படம் அந்த அந்த குற்றவாளி வந்து annamalaiயோட இருக்கிற ஃபோட்டோ இருக்குது, modiயோட இருக்கிற ஃபோட்டோ இருக்குது. நீங்கள் ஒரு டிஜிட்டல் மீடியா நடத்துனீங்க. இன்றைக்கி அது இன்றைக்கி இருக்கிற இதில் வந்து இதை பண்ண ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது பெரிய விஷயமா உங்களுக்கு?
இல்லை, annamalai பத்திரிகையில சந்தி சந்திக்கும் போதே அந்த புகைப்படத்தோட தான் சந்திக்கிறாரு.
கா அது பாருங்க, இந்த கதையெல்லாம் இன்றைக்கி எல்லாம் எடுபடாத. இந்த ஃபோட்டோ காட்டுறது இந்த பிஸ்னஸ் எல்லாம் சீரியலில் காட்டி இது பண்ணிங்க. சீரியலுக்கு தான் அதெல்லாம் சரியாகும். சரி, அசல் வாழ்க்கையில் இதெல்லாம் புத்து. இன்றைக்கி புத்தாண்டு வாழ்த்து செய்த போட்டு ஒரு வீடியோ வந்துருக்குது, பார்க்குறீங்களா அதை? இன்றைக்கி வீடியோ அந்த மாதிரி வந்திருக்கு. ராகுல் காந்தியும் ராஜீவ் காந்தியும் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி சின்ன பையனாக இருக்கும்போது ராகுல் ராஜீவ் காந்தி இறந்து போயிட்டார். இன்றைக்கி ஏஐயில் இவ்வளோ வந்துருக்குதுங்க. இதெல்லாம் இன்றைக்கி அதெல்லாம் காட்டுறதுல அர்த்தம் இல்லை. இதெல்லாம் இன்னும் அவர் அவர் என்ன annamalai என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னா, மக்கள் த முட்டாளுங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அடிப்படையில் தான் அவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
ஆனால் annamalai அவர்கள் சொல்கிறாரு, tamil nadu அரசியல் வந்து மூணு வருஷமாக பார்த்துட்டேன், எதற்கெடுத்தாலும் நார்த்து சவுத்துன்னு சொல்லி சமூக நீதினு சொல்லி பேசிகிட்டே இருக்கிறாங்க. இனிமேல் அந்த மாதிரி அரசியல் நான் பண்ண வரலை, இனிமேல் சாட்டடி அரசியல் தான் சொல்லி தான் ஒரு அதிரடி அரசியலில் இறங்கியிருக்கிறார்.
அது அவர் அரசியலை வேறங்க. இப்போ இன்னொரு கேள்வி annamalai பார்த்து கேட்கலாம். பொள்ளாச்சி பா பாலியல் இது கொடுமை நடந்தது, கற்பழிப்பே நடந்தது. அதை கற்பழிக்கிறத வந்து வீடியோ எடுத்தாங்க. எங்கேயாவது இப்போ பாலியல் துன்புறுத்தல் தான் நடந்தது, கற்பழிக்கிறது அங்கே நடந்தது. அதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டாங்க. அந்த பெண்ணு கத்துது, உங்களுக்கே தெரியும், வலிக்குது அண்ணா, என்னை விட்டுடு அண்ணா, அடிக்காத அண்ணான்லாம் கெஞ்சுது, கவலைப்பட்டுக்கலையே. அப்போ கூட்டணியில் இருந்தது பா பாஜக, annamalai தலைமையில் இருக்கும் பாஜக. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அன்னைக்கு சவுக்கில் அடிச்சுக்கலையே இவரு, அன்னைக்கு அடிச்சுக்கலையே. மணிப்பூரில் போலீஸ் அதிகாரிகள் வந்து இப்போ அந்த பட்டியலின பெண்களை வந்து நிர்வாணமாக நிறுத்தி ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்தாங்க. அன்னைக்கு அடிச்சுக்கலையே அவர். நிர்பயா கேஸ் நடக்கும்போது இவர் தெரியலை, அவர் இருந்தாரா இல்லையான்னு தெரியாது.
வடநாட்டில் இது சர்வசாதாரணமாக நடக்குதுங்க. இதே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வங்காளத்தில் வந்து ம ஒரு மருத்துவமனையில் நடந்த ஒரு டாக்டருக்கு நடந்த விவகாரத்துக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. உடனடியாக மம்தா பானர்ஜி மேலே பாஞ்சாங்க. யாருமே அந்த அந்த மருத்துவமனையினுடைய டீனு கேட்கவே இல்லை கேள்வி, திசை திருப்பினாங்க. அதே தான் இங்கே இவர் annamalai செய்கிறத வந்து க கவர்னரை காப்பாற்றுறதுக்கும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கும் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கார்.
இப்போ இதுலேயே பாஜகவில் ஒரு முரண்பாடை பார்க்கலாம். இப்போ தமிழிசை வந்து அன்று காலையில் அண்ணா பல்கலைக்கழக வாசலில் போராடுறாங்க, ஒரு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, எல்லாருமே போராடுறாங்க. ஆனால் annamalai மட்டும் அந்த போராட்டத்தெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு வித்தியாசமான போராட்டத்தை முன்னெடுக்கிறார்ல பாஜகக்குள்ள.
அவங்க அவங்கெல்லாம் வந்து பிரச்சனைக்காக பிரச்சனைக்காக போராடினாங்க. தமிழிசை ஆகட்டும், ப எடப்பாடி பழனிசாமி anna university முன்னாடி தான் போராட்டம் நடத்தினார். இவர் மாத்திரம் தான் வீட்டில் நடத்திக்கிட்டு இருக்கார். இதை வச்சுக்கிட்டு விளம்பரத்தை எடுக்கிறார், தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கார், கவர்னரை காப்பாற்றுறதுக்கு. இப்போ கவர்னர்கிட்ட போய் சொல்லுவார், உன்னை காப்பாற்றணும் நான் தான் தேச திருப்பி விட்டேன், அதனால் இதை வந்து இது மேலிடத்தில் சொல்லி என்னை பதவியை க நீடிக்கிறதுக்கு வழியை பாருங்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். வேற என்ன காரணம்?
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. Okay sir.